இன்று நமது எம்பி அவர்கள் ஹைமாஸ், அதாவது மின் கோபுர விளக்கு நமது sivakasi மாநகராட்சிக்கு வேண்டும் என்று கேட்டதனால் அதற்கான அவருக்குரிய நிதியை நமது sivakasi மாநகராட்சிக்காக ஒதுக்கி இன்னைக்கு நாலு இடத்துல பூமி பூஜை போடுறதுக்கு வந்திருக்காங்க. அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது sivakasi மாநகராட்சிக்கு பல்வேறு இடங்களில் அவங்களோட நிதியை கொடுத்து எல்லா கவுன்சிலர்ஸ்க்கும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை அவங்க ஃபண்ட்ல இருந்துமே கொடுத்து உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ முப்பத்தி ஏழாவது வார்டில் வந்து நமது உயர்மின் கோபுர விளக்குக்காண்டி நாலு அடிக்கல் நாட்டுறதுக்காண்டி நம்மளுக்கு வந்திருக்கோம். இன்னும் இதே மாதிரி sivakasi மாநகராட்சியில் நான்கு இடங்கள்ல இந்த இந்த வேலை இந்த நடக்க போது அதற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
sivakasi மாநகராட்சியாக்கப்பட்டு sivakasi க்கு உடைய வளர்ச்சியிலே மிக முக்கியமான காலகட்டம் இது. sivakasi யை பொறுத்த மட்டுமே ஸ்மார்ட் சிட்டியிலே இணைக்கப்பட வேண்டும், sivakasi க்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் குரல் கொடுத்தோம். ஆனால் இந்த அரசு தொடர்ந்து sivakasi யை மத்திய அரசு, மோடியினுடைய அரசு ஸ்மார்ட் சிட்டி வரவிடாமல் வர கொடுக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். வருகின்ற நல்ல காலம் பிறக்கும், நல்ல காலம் பிறந்ததற்கு பின்னாலே sivakasi ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக மாறும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்து வருகின்ற இந்தியா கூட்டணியினுடைய தலைமையில் அமைய போகின்ற ஆட்சியிலே sivakasi ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக உருவெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்கள் அத்தனை பேரையும் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.